அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரசாணை 140ஐ இவர்களை தீயிட்டு கொளுத்தும் இயக்கம் போட்டிருக்காங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா நாள் 1/4/2025 காலை 10 மணி போட்டு இடம் கண்காணிப்பு பொறியாளர் போட்டிருக்காங்கல்ல, கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகம் மதுரை போட்டிருக்காங்க. தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு பிழை இருக்கு அப்படின்னா, தீயிட்டு இக்கு வரணும். தீயிட்டு ஏன் வரணும் அப்படின்னா, இட்டு அப்படிங்கிறது வண்டொடர் குட்டியில வரும். அப்ப வண்டொடர் குட்டியில வரதை தொடர்ந்து இக்கு வரும். அப்ப தீயிட்டு கொழு எந்த லூ போட்டிருக்காங்க பாத்தீங்களா? கொழு அப்படிங்கிறது சிறப்புலகர லூ போட்டிருக்காங்க. சிறப்புலகர லூ போட்டா என்ன பொருள் வரும்னா கொழுப்பு, கொளுத்தல் அப்படிங்கிற பொருள் வரக்கூடியது. ஆனா இங்க எந்த லூ போடுறோம் அப்படின்னா பொதுலகர லூ போடணும். கொளுத்துதல், அப்ப பொதுலகர லூ தான் வரணும். அப்ப கொழு பொதுலகர லூ போட்டு கொளுத்தும் இயக்கம் போட்டாது மிக சிறப்பாக இருக்கும். இப்ப கொழு, கொழு, கொழு மூன்று விதமான தன்மையில லகரம் இருக்குது. அப்ப இந்த மூன்று விதமான லகரத்தை தொடர்ந்து என்ன செய்யணும்? இந்த மாதிரியான சொற்களை கவனிக்கணும். இப்ப கொழு, கொழு, கொழு வேறுபாடு இருக்கு பாத்தீங்களா? இந்த வேறுபாடு தான் மயங்கொலி சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் பல பேருக்கு எந்த லகரம் வரும், எந்த லகரம் வரும், எந்த லகரம் வரும் தெரிய மாட்டேங்குது. இப்ப மேல்நோக்கு லகரம் போட்டு கொழுன்னு போட்டோம்னா இந்த நவராத்திரி கொழு வைக்கிறாங்கல்ல, அந்த கொழுவை குறிக்க முடியாது. பொது லகர லூ போட்டு கொழுன்னு போட்டோம்னா கொளுத்துதல் அப்படிங்கிற பொருளை குறிக்க முடியாது. அல்லது பாடலினுடைய குறிப்புகளை சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற பொருளை குறிக்க முடியாது. இந்த சிறப்பு லகர லூ போட்டோம்னா என்ன பொருள் அப்படின்னா கொழு, கொழுல கொளுத்தல், கொழுப்பாக இருக்குதல். சில பேர் சொல்லுவாங்க உனக்கு வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமா சொல்லுவாங்கல்ல, அந்த கொழு. அப்ப உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு சதைகள், நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு சதைகளை பத்தி சொல்லக்கூடியது. அதாவது சிறப்பு லகர லூ போடுவதற்கு பதிலாக பொது லகர லூ போட்டு தீயிட்டு இக்கு போட்டு கொளுத்தும் இயக்கம் போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். இனி அடுத்த முறை எழுதுகின்ற பொழுது சரியான முறையில் எழுதுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எழுதி கொடுப்பவர்கள் சரியாக எழுதி கொடுத்தால் எழுதுபவர்கள் சரியாக எழுதுவார்கள். அப்ப அந்த அடிப்படையில கொளுத்தும் என்று சிறப்புலகர லூ போட்டவருடைய விளைவுதான் கொளுத்தும் என்று எழுதி கொடுத்தவருடைய விளைவுதான் எழுதுபவர்கள் அப்படி எழுதியிருக்கிறார்கள். அதனால எழுதி கொடுப்பவர்கள் சரியான முறையில் எழுதி கொடுத்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.